பச்சை கிளி முத்துச்சரம் சினிமா பாணியில் வசதி படைத்தவர்களுக்கு வலை விரித்து தனிமையில் இருக்கும் போது கூட்டாளிகளை வரவைத்து மிரட்டி பணம் பறிக்கும் ஹனி டிராப் கும்பல் ஒன்றை மைசூர் போலீசார் கைது செய்துள்ளனர். காவல்துறையின் வாகனத்திலிருந்து அழைத்து வரப்படும் இவர்தான் ஒரு மாதமாக மைசூர் போலீசாருக்கு தண்ணி காட்டி வந்த ஹனி டிராப் குயின் கவனா. இவரின் கூட்டாளிகளையும் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இதில் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம் உள்ளது. அந்த கும்பலில் ஒருவர் போலீஸ்காரர் ஆவார். ஆம், இளம் பெண்ணோடு சேர்ந்து போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரும் இந்த கும்பலோடு தொடர்பில் இருந்திருக்கிறார். கவனா மைசூரைச் சேர்ந்தவர். பார்ப்பவர்களை வசீகரிக்கும் அழகு. அந்த அழகையே ஆயுதமாக்கி லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிக்க நினைத்திருக்கிறார் கவனா. இதற்காக சைஃப், போலீஸ் கான்ஸ்டபிள் சிவண்ணா, ஆனந்த், மூர்த்தி ஆகியோரை தன்னோடு கூட்டு சேர்த்திருக்கிறார். ஒரு மாதத்திற்கு முன்பு மைசூரில் உள்ள துணிக்கடை அதிபர் தினேஷ் என்பவரை இந்த தேன்பொறி கும்பல் பணம் பறிக்க குறிவைத்திருக்கிறது. கவனா தினேஷின் கடைக்கு சென்று டிரெஸ் வாங்கியிருக்கிறார். புது டிசைன் வந்தால் தனக்கு கூற வேண்டும் என தனக்கே உரிய பாணியில் தினேஷிடம் பேசி அவரின் போன் நம்பரை கொடுத்திருக்கிறார். அதேபோல் தினேஷின் நம்பரையும் அவர் வாங்கி வந்துள்ளார். அன்றைய தினத்திலிருந்து தினமும் தினேஷுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி பேசி பழகியிருக்கிறார் கவனா. ஒரே வாரத்தில் அந்த பழக்கம் நெருக்கமாகியுள்ளது. ஒரு நாள் தன்னுடைய வீட்டில் யாரும் இல்லை, வந்து ஒரு கப் காஃபி குடித்துவிட்டு செல்லுங்கள் என்று செல்லமாக தினேஷை அழைத்திருக்கிறார் கவனா. காத்திருந்த கழுகுக்கு வாத்து கிடைச்சிருச்சே என்ற ஆசையில் தினேஷும் காஃபி குடிக்கும் ஆசையோடு அங்கு சென்றிருக்கிறார். இருவரும் காஃபி குடிப்பதை மறந்துவிட்டு நெருக்கமாக இருந்துள்ளனர். அப்போது பச்சை கிளி முத்துச்சரம் சினிமா பாணியில் திடீரென்று 3 பேர் அங்கு என்ட்ரி கொடுத்திருக்கிறார்கள். உடம்பில் ஒட்டு துணி இல்லாமல் நின்ற தினேஷ் அதிர்ந்து போயிருக்கிறார். ஆனால் கவனாவோ கேஷுவலாக உடையை போட்டுக்கொண்டு தினேஷிடம் தன்னுடைய உண்மை முகத்தை காட்டியிருக்கிறார். அப்போதுதான் இது தனக்காக விரிக்கப்பட்ட வலை என்பது அவருக்கு தெரிய வந்தது. இருவரும் நெருக்கமாக இருந்த வீடியோவை இணையத்தில் வெளியிட்டு விடுவோம் என்று அந்த கும்பல் தினேஷை மிரட்டியிருக்கிறது. உடனே 10 லட்சம் ரூபாய் பணத்தை சிவண்ணா என்ற போலீஸ்காரரிடம் கொடுக்க வேண்டும் என கூறியிருக்கிறார்கள். தினேஷும் பயந்து போய் தன்னுடைய சகோதரரை தொடர்பு கொண்டு 10 லட்சம் ரூபாய் பணத்தை சிவண்ணாவிடம் கொடுத்துவிடு என்று சொல்லியிருக்கிறார். இதை கேட்டதும் தினேஷின் சகோதரருக்கு சந்தேகம் வந்துள்ளது. நேராக காவல் நிலையத்திற்கு சென்று நடந்ததை கூறியிருக்கிறார். போலீசாரோ பணம் கொடுப்பதாக வரவழைத்து சிவண்ணாவை மடக்கி பிடித்து விட்டார்கள். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில்தான் இவை அனைத்தும் தேன்பொறி கும்பலின் கைவரிசை என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. சிவண்ணா சிக்கிக் கொண்டதை எப்படியோ அறிந்து கொண்ட கவனாவும் அவருடைய ஆட்களும் தினேஷை விட்டுவிட்டு அங்கிருந்து ஓட்டம் பிடித்து விட்டார்கள். அதன் பிறகு கவனாவும் சைஃபும் விமானம் மூலமாக கேரளாவுக்கு தப்பிச் சென்றுள்ளனர். தொடர்ந்து நடந்த தேடுதல் வேட்டையில் ஆனந்தையும் மூர்த்தியையும் போலீசார் கைது செய்துள்ளனர். ஆனால் கவனாவும் சைஃபும் சிக்கவில்லை. ஒரு மாதமாக அவர்களை போலீசார் தீவிரமாக தேடி வந்த நிலையில் கேரளாவில் உள்ள லாட்ஜ் ஒன்றில் அவர்கள் பதுங்கியிருப்பது தெரிய வந்தது. உடனே கேரளாவுக்கு சென்ற மைசூர் போலீசார் கவனாவையும் சைஃபையும் கைது செய்துவிட்டனர். அவர்களிடம் தொடர் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த கும்பல் இன்னும் இதேபோல் எத்தனை பேரை ஏமாற்றி பணம் பறித்திருக்கிறது என்பது முழுமையான விசாரணைக்கு பின்னரே தெரிய வரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.